தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பரென்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. என்னங்க துளாராசி அன்பர்களே, உங்களுடைய துயரங்கள் என்னைக்குமே நீங்கணுங்க. இதுதான் என்னுடைய ஆசை. உங்களுடைய துயரங்கள் என்னைக்குமே நீங்கணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் வரக்கூடாது. பரிபூரண சந்தோஷம் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கணும். இதுதான் என்னுடைய பரிபூரணமான ஆசை. இதுக்கு தான் நம்ம நிறைய முயற்சி எடுக்கிறோம். இப்போ என்னங்க, நம்ம லைஃபோடைய பயணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகங்களை வைத்து தான் நம்ம இதை பேச போகிறோம். இந்த பயணம் தெரிஞ்சதுன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். லைஃப்ல நல்லா கவனிங்க, உங்களுக்கு ஒரு இலக்கை முடிவு பண்ணுறோம், ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம்னு முடிவு பண்ணுறோம். கூகுளில் சர்ச் பண்ணுறோம், அது ஒரு மூணு வழி காட்டும், இல்லை ரெண்டு வழி காட்டும். பார்த்துருக்கீங்களா? அப்போ வந்து அதில் என்ன கிலோமீட்டர் கம்மியாக இருக்கா, டோல் இல்லையா, இதெல்லாம் தானே யோசிப்போம். இதெல்லாம் டோல் இல்லை, கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது, இப்படிலாம் பார்த்து தான் ஒரு ரூட்டை நம்ம ரெடி பண்ணுவோம். அதே நேரத்தில் குறுகிய காலத்தில் சீக்கிரம் போகணும் அந்த இடத்துக்குனாலும் நம்ம டோல் இருந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த ரூட்டுக்குள்ளே போவோம். அப்போ இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது தான் பயணம். வாழ்க்கை இதுதான். நம்ம பயணத்தை கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு இவ்வளோதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கிரகங்கள் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம கண்ணை மூடிட்டு போயிட்டே இருக்கலாம். சாதகமா இல்லைன்னா நாம அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி போகணும். சாதகம் பாதகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதோ பார்த்துருவோம். இப்போ உங்க ஜாதகத்துல நீங்க துளாராசியில பிறந்தீங்களா, உங்களுக்கு இருக்கிற கிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் கிரகம் வந்து சுக்கிரன். உங்களுக்கு இந்த ராசிக்குரிய சந்திரன் இருக்கார் பாருங்க. உங்க ராசியை கணக்கிடக்கூடிய சந்திரன் எங்க நிக்கிறாரோ அதுதான் ராசி. அந்த சந்திரன் உங்களுக்கு பகையா போயிடுவார். அப்படின்னா துளாராசிக்காரவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒண்ணு நினைக்கிறாங்க, அதை செயல்படுத்துறது கூட போதும் போதும் ஆயிடும். அதை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை நம்ம பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் நினைக்கணும். இப்ப நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இதை பக்கத்துல உள்ளவங்களை எல்லாம் அக்செப்ட் பண்ண வைக்கணும். இதுக்கு நீங்க பெரிய முயற்சி எடுக்கணும். நீங்க வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செய்தியை சொல்லணும். டீ குடிக்கிறீங்களான்னு கேட்கறது ஒரு செய்தி, டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு. ஆனா டீயை போட்டு அதை என்கிட்ட கொடுத்து நான் குடிக்க வைக்கிறது தான் துளாராசியோட வேலை.
நல்லா புரியுதா? எனக்கு டீயே பிடிக்கலைங்க, ஆனா துலா ராசிக்கு வீட்டில் காஃபி பொடி இல்லை, இப்போ டீ தூள் தான் இருக்கு. இப்போ வந்தவங்களுக்கு கொடுக்கணும், ஆனா டீ எனக்கு பிடிக்காது. இப்போ நல்லா கவனிக்கணும். இப்போ துலா ராசிக்காரவங்க நீங்க என்ன பண்ணீங்க, இந்த பாருங்க, மைசூர்லேருந்து அப்படியே எங்களோட தோட்டத்துல இருந்து நாங்கள் டீ தூள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இல்லை எனக்கு இந்த இடத்துல ஒரு டீ தூள் வாங்கிட்டு வந்தேன், இதை பாருங்களேன், ஒரு வாய் குடிச்சு பாருங்களேன், இந்த மாட்டு பாலுங்க சூப்பராக இருக்குங்க அப்படின்னு என்னமோ எங்களை அப்படியே ஒரு ஒண்ணுமே பேச முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி எங்கள்கிட்ட அதை கொடுத்துட்டீங்க. டீ குடிக்காதன்னா சரி கொஞ்சோண்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டுருவேன். இதுதான் துளாராசி. இப்ப இந்த சந்திரன் பகைப்பட்டிருக்கிறதுனால நீங்க ஒரு விஷயத்தை என்கிட்ட புகுத்தணும், நல்லா கவனிக்கணும், அப்பதான் உங்களுக்கு சந்தோஷம். இதே நீங்க சாதாரணமா சொன்னா நான் கேட்க மாட்டேன். இப்ப துளாராசிக்காரங்க புரிஞ்சுக்கிறீங்களா? உங்க வீடா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், உங்க நீங்க ஒர்க் பண்ற எந்த இடமா இருக்கட்டும், நீங்க உங்களுடைய முதலாளித்துவத்துல எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் ஒருத்தவங்களை நீங்க அக்செப்ட் பண்ண வைக்கிறது கொஞ்சம் போராடி அக்செப்ட் பண்ண வைக்கணும், இவ்வளவுதான். ஏன்னா சந்திரன் பகை. இதே உங்க ராசியில இப்போ உங்க ராசிக்கு சுக்கிரன் உங்க ராசியிலே உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம். உங்க ஜாதக கட்டத்துல சுக்கிரன் இருக்காருன்னா நீங்க யோகவாதி, சந்தோஷம் உங்களுக்கு கொடி கட்டி பறக்கும், பணம் கிடைக்கும், நிச்சயமா அதிர்ஷ்டம் கிடைக்கும், லாட்டரி யோகம், திடீர் பணக்காரன் ஆகக்கூடிய நேரம், இதெல்லாம் சுக்கிரன் உங்க இடத்துல இருந்தா. ஏன்னா சுக்கிரன் தான் அந்த கிரகத்தை அந்த இடத்துக்குரிய ஆட்சியாளர். சுக்கிரன் என்ன பண்ணுவாரு? சந்தோஷத்தை கொடுப்பார். பிடிச்ச புடவை வாங்கலாம், பிடிச்ச வேஷ்டி வாங்கலாம், பிடிச்ச கண்ணாடி வாங்கலாம், பிடிச்ச கார் வாங்கலாம், பிடிச்ச இடம் வாங்கலாம். பொதுவா துலா ராசிக்கு ஒரு பிளான் ஓகே பண்ணிட்டீங்கன்னா அதை நடத்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் கிரகங்களும் உங்களுக்கு கொடுக்கும். இது பொது பலன். ஆனா அதுலயே சுக்கிரன் உட்கார்ந்தாருன்னா பிடிச்சதை பிடிச்ச மாதிரியே பார்க்கலாம். நிறைய பேரோட மனசு அந்த இடத்துல தாங்க. ஆனா அந்த சுக்கிரன் உங்களுக்கு அங்க இல்லை அப்படின்னா, அவர் சப்போஸ் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத இடத்துல இருந்தா நீங்க இன்னும் போராடி வெற்றி பெறணும். ஆனா வெற்றி பெற்றுவீங்க, போராட்டம் உறுதியா இருக்கும். அடுத்தது வேற யார் உங்களுக்கு பிளஸ்ஸா இருப்பா அப்படின்னா சனி பகவான் சுக்கிர ராசிக்கு பிளஸ். என்ன காரணம்? உச்சம் பெற்றிருப்பார். சட்ட ரீதியா இப்ப நான் ஒரு விஷயத்துல பயப்படுவேன், அச்சோ இது எப்படி நான் இறங்குறதுன்னு. துளாராசி தைரியமா இறங்குவாங்க. இப்ப எங்க சித்தப்பா கிட்ட நான் பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். துளாராசிக்காரவங்க சித்தப்பா இதை வந்து செய்யுங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சித்தப்பாவால மறுக்கவே முடியாது. ஆஹ் ஓகேம்மா ஓகேம்மா ஓகேப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ஆனா சொல்லுங்கன்னு சொல்லி துளாராசி முடிவு எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். ஏன்னா துளாராசி ஒரே முடிவு நீங்க என்ன எடுப்பீங்க, நான் சொன்னா அவங்க கேட்கணும், அது மாதிரி நான் பேசணும், நான் பேசுனா அவங்க எதிர்த்து என்னை பேசக்கூடாது, மடக்கி என்னை பேசக்கூடாது, அப்படி அவங்க பேச முடியாத அளவுக்கு அவங்க வாயை அடைக்கிற அளவுக்கு நான் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இதுதான் இந்த சனி உச்சத்தில் இருக்கு. அதே உங்க சனி உண்மையிலே உங்க ராசிக்குள்ளே இருந்தாருன்னு வச்சுங்களேன், இப்போ உங்க ஜாதகத்துல உங்க கட்டத்துல உங்க ராசியிலே சனி இருக்காருன்னா நீங்க ஆயுள் பலம் பெற்றவர்கள், உங்களுக்கு எந்த விதத்திலும் கண்டங்கள் வராது. முக்காவாசி துளாராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும், இல்லைன்னா ஆக்சிடென்ட் கண்டிப்பா ஒண்ணு இருக்கும். ஒண்ணு ஏதோ ஒரு கையை, அந்த சின்ன வயசுலேயே ஆக்சிடென்ட்னா உடனே டூ வீலர் கார் தான் அப்படி நினைக்காதீங்க. சின்ன வயசுலேயே காலை உடச்சிக்கிறது, கையை உடச்சிக்கிறது, இல்லைன்னா ஷோல்டர் ஷோல்டர்ல ப்ராப்ளம், ஏதோ ஒரு எலும்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை இந்த துளாராசி சந்திப்பாங்க. இதே சனி உங்க இடத்துல இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் வராது. இப்ப புரியுதா? ரொம்ப சிம்பிள். ஓகே, இப்ப அடுத்த கவனிங்க, இன்னும் என்ன கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு வந்து செவ்வாய் சப்போர்ட், உங்களுக்கு பூமி லாபம் கண்டிப்பா உண்டு. நீங்க மனசார ஒரு பூமி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க முடிவை உங்களாலேயே மாத்திக்க முடியாது. அது மாதிரி நீங்க வாங்குற பூமி கண்டிப்பா, அதாவது சொல்லுவாங்கல்ல, பொருள் விளையிற பூமி, பொன்னாகிற பூமி. சும்மா நட்டமான பூமியை கடவுள் உங்க கண்ணுல கூட காட்ட மாட்டார். பூமி லாபம். அது மாதிரி பங்காளி ஏதாவது உங்களை அபகரிக்கணும்னு நினைச்சா கூட நீங்க எடுக்கிற முடிவுல பங்காளியை ஒதுங்கி போயிடுவாங்க. ஆமா, இது உண்மை. அடுத்தது பாருங்க, புதன் உங்களுக்கு நட்பு பெற்றிருக்கிறாரு, குரு நட்பு பெற்றிருக்காரு, உண்மையிலே ராகு கேது நட்பு பெற்றிருக்காரு. அப்போ உங்க ராசியிலேயே பாருங்க, செவ்வாய் இருந்தா இன்னும் யோகம், குரு இருந்தா இன்னும் யோகம், உங்களுக்கு உங்க ராசியிலேயே வந்து புதன் இருந்தா இன்னும் யோகம், ராகு கேது இருந்தாலும் யோகம். இப்ப இவங்கெல்லாம் என்ன பலனை கொடுப்பாங்க அப்படின்னா, ராகு கேது நீங்க போற பாதையில பல பேர் முல்லை அள்ளி போட்டாலும் கிளாஸ் அள்ளி போட்டாலும் நீங்க அதிலிருந்து விலகி வந்துருவீங்க. அதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற வரம். புரியுதுங்களா? அதே மாதிரி புதன் நட்பு பெற்றிருக்கிறதுனால நீங்க உங்களுடைய ஆராய்ச்சி கரெக்டா இருக்கும். அதனால நல்லா தெரிஞ்சுக்கிங்க, துளாராசிக்காரவங்க யாராவது வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க சொல்றதை நீங்க மத்தவங்க கேளுங்க, உங்க வீட்டுல நஷ்டமே வராது. ஆனா என்ன ஒண்ணு, துளாராசிக்காரவங்க பேச்சை கேட்கறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா அவங்க எந்த நேரத்துல என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க எடுக்கிற முடிவை அப்படியே உடனே எடுப்பாங்க, நம்ம உடனே அதை அக்செப்ட் பண்ணணும்.
புரியுதுங்களா? இப்போ இந்த துளாராசி இதுதான். இப்போ பாருங்க, அதே துளாராசியில ஒரு மைனஸ் இருக்கு. என்னங்க நீங்க பிளஸ்ஸாவே சொல்றீங்க, மைனஸே கிடையாது அப்படின்னு கேட்கலாம். இருக்கே, மைனஸ் இருக்கே சொல்லுவாங்களே ஒரு படத்துல, இருக்கு இந்த வீட்டுல ஒண்ணு இருக்கு அப்படின்னு. துளாராசிக்கு இருக்கு. என்ன? சூரியன் நீசம். பொதுவா துளாராசிக்காரவங்க ஐப்பசியில பிறந்துடக்கூடாது. என்னங்க நீங்க குண்டத்துக்கு போறீங்க, நான் தீபாவளி எதுக்குமா தாங்க பிறந்தேன் அப்படின்னு கேட்பாங்க. என்ன, உங்க மாநிலத்துல உங்க மாவட்டத்துல உங்க வீட்டுல நீங்க ராணி ராஜா. அதே உங்க திறமையை வெளியில காட்டும் போது அது கொஞ்சம் சிரமப்பட்டு வெளியில வரும், அவ்வளவுதான். இப்ப புரியுதுங்களா? சூரியன் நீசமா இருக்கிறதுனால புகழ் கிடைக்காது. உங்க ராசியில சூரியன் மட்டும் இருக்கக்கூடாது. சூரியன் மட்டும் உங்க ராசியில இல்லாம இருந்தா துலா ராசிக்காரவங்க கொடி கட்டி பறப்பீங்க. சப்போஸ் சூரியன் இருந்தா என்னங்க பண்றது? ஒண்ணுமே இல்ல, சிவ வழிபாடு பண்ணுங்க. கைலை நாதரை வழிபாடு பண்ணுங்க. கைலாசநாதர்னு சொல்லுவாங்க, அந்த சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. சிவன் தான் எல்லாமே. துளாராசிக்கு சூரியன் உங்க ராசியில இருந்தால், நீங்க ஐப்பசியில பிறந்திருந்தால் நீங்க கண்டிப்பா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் சிவபெருமான். இந்த சூரியன். அதனாலதான் என்னது, நம்ம எடுக்கிற எல்லா விஷயத்திலையும் இப்ப நீங்க யோசிக்கவே இல்லை. உங்க வீட்டுல இந்த எதை பத்தி திங்க் பண்ணாதவங்களுக்காக நீங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் துளாராசி. இல்லைன்னா உங்களை நீங்க திங்க் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு செழிப்பா இருக்கும். ஆனா வீட்டுல உள்ளவங்களால் தான் உங்க நிம்மதி போகும். இதுக்கு வேற வழியே இல்லை. இதுக்கு சிவ வழிபாடு மட்டும்தான். பாபா வழிபாடு, சிவ வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, குருமார்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். துளாராசி அன்பர்களே, நரசிம்மரை நீங்க வழிபாடு பண்ணுங்க. அதுவும் சுவாதி நட்சத்திரத்துல நீங்க நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு மாசமும் சுவாதி நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்துல நரசிம்மரை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களை கண்டு எல்லாரும் பயப்படுவாங்க, உங்கள்கிட்ட பேச பயப்படுவாங்க. உங்க கிட்ட வந்தா நீங்க பொசுக்கிடுவீங்கன்னு தெரியும். உங்க பலமே நரசிம்மர். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. துளாராசி அன்பர்களே, இந்த பயணம் சிறக்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்ற பயணம் சிறக்க வேண்டும். உங்க இந்த வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு முடிவு பண்ணும் பொழுது இந்த துளாராசிக்காரர்கள் பேர் புகழ் கௌரவம் வேணும்னு எதையும் யோசிக்காதீங்க. உங்களுடைய ஆயுள் பலமும் நீங்க எடுக்கிற சட்ட விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க முன்னாடி கால் எடுத்து வைக்க வைக்க கடவுள் உங்களுக்கு எல்லா வழிகளையும் திறந்து வைப்பார். பயப்படாதீங்க பிள்ளைகளா. இதுதான் உங்களுடைய கடவுள் கொடுத்த கிஃப்ட் உங்களுக்கு.
நீங்க முயற்சியை மட்டும் ஆரம்பிங்க, உங்க முயற்சி ஒரு நாளும் தோல்வி அடையாது. உங்கள்கிட்ட எல்லாரும் கிட்டக்க வந்து உட்காருவாங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். தெய்வ பலத்தால சொல்றேன், எந்த கெடுதலும் கிடையாது. எந்த கிரக நிலைகள்ல எந்த விதமான குறைகளும் இந்த துளாராசிக்கு வராது. தெய்வ பலம் உண்டு. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.